ஜப்பானில் 7.6 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சுனாமி அலைகள் தாக்க தொடங்கியதால் கடற்கரையோர மக்கள் வெளியேற்றம். ஜப்பானில் அடுத்தடுத்து 21 முறை ஏற்பட்ட நில அதிர்வுகள். 21,000 வீடுகளில் மின்சார விநியோகம் நிறுத்தம். வடகொரியா மற்றும் ரஷ்யாவுக்கும் சுனாமி எச்சரிக்கை. கடலோர பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற்றப்படுவதாக ரஷ்ய அதிபர் மாளிகை தகவல். சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் மற்றும் சுனாமியை தொடர்ந்து ஜப்பானில் அவசர கட்டுப்பாட்டு மையத்தை ஏற்படுத்திய இந்திய தூதரகம். தொடர்பு கொள்வதற்கு செல்போன் எண்கள் மற்றும் இமெயில் முகவரி அறிவிப்பு. திருச்சிக்கு பிரதமர் நாளை வரவுள்ளதை ஒட்டி விமான நிலையம் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு. திருச்சி புதுகை தேசிய நெடுஞ்சாலையில் நாளை பொது போக்குவரத்து ரத்து. புத்தாண்டை ஒட்டி ஒகேனக்கலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் காவிரி ஆற்றில் நீராடி உற்சாகம். கொடைக்கானலில் கடும் பனிமூட்டத்துக்கு இடையே பிரையன் பூங்காவை ரசித்த சுற்றுலா பயணிகள். நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தும் உற்சாகம். குற்றால அருவிகளில் நீராடி மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள். கன்னியாகுமரி திற்பரப்பு அருவியிலும் ஆனந்த குளியல். புத்தாண்டை ஒட்டி சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் ரசிகர்களை சந்தித்த நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர்களை நோக்கி கையசைத்து புத்தாண்டு வாழ்த்து கூறினார். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய 4 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கும் பக்தர்கள். பழனி, வடபழனி உள்ளிட்ட முருகன் கோயில்களிலும் அலைமோதும் கூட்டம்.
திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். கோயில்களில் புனரமைப்பு என்ற பெயரில் தொன்மையான கல்வெட்டுகள் அடிக்கப்படுவதாக ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி பொன் மாணிக்கவேல் குற்றச்சாட்டு. புனரமைப்பு பணிகளை மாநில தொல்லியல் துறையினர் மேற்கொள்ள வலியுறுத்தல். வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது PSLV C-58 rocket. XPoSat உள்ளிட்ட 11 செயற்கைக்கோள்கள் புவியின் தாழ்வட்ட பாதையில் நிலை நிறுத்தம். பொங்கலுக்கு பின் இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு. சென்னை தாயகத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டி. தென் மாவட்டங்களுக்கு கோயம்பேட்டில் இருந்து அரசு பேருந்தில் செல்ல முன்பதிவு செய்த பயணிகளுக்கு பயணத்தின் போது கூடுதல் கட்டணத் தொகை திருப்பி வழங்கப்படும். வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் நடைமுறை சிக்கல்களை தவிர்க்க நடவடிக்கை. கடலூரிலிருந்து புதுச்சேரி மதுக்கடைகளுக்கு வாடிக்கையாளர்களை இலவசமாக ஏற்றிச் சென்ற 10 ஆட்டோக்கள் பறிமுதல். பணம் கொடுத்து ஆட்களை ஏற்றி வருமாறு கூறிய மதுக்கடை உரிமையாளர் கைது. 100 நாள் வேலை திட்டத்தில் ஆதார் எண் இணைத்தவர்களுக்கு மட்டுமே இன்று முதல் ஊதியம் வழங்கப்படும். அவகாசம் முடிந்ததால் மத்திய அரசு நடவடிக்கை. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் கந்துவட்டி கடனை அடைப்பதற்காக உடன் பணிபுரிந்தவரை கொன்ற பெண் கைது. 40 நாட்களுக்கு பின் பிடிபட்ட நிலையில் சடலத்தை தேடும் போலீஸ். சேலத்தில் விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியதில் தனக்கு தொடர்பு இல்லை. பாஜக கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் விளக்கம். ஹிந்தி பட தயாரிப்பாளர் ஜாக்கி பக்னானியை மணக்கிறார் நடிகை ரகுல் பிரீத் சிங். கோவாவில் பிப்ரவரி 22 திருமணம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே பிச்சாவரம் சுற்றுலா மையத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள் அலையாத்தி காடுகளுக்கு நடுவே படகு சவாரி செய்து இயற்கையை ரசித்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ் வழங்க கேட்கலாம். பிரசன்னா, எவ்வளவு மக்கள் கூட்டம், சுற்றுலா பயணிகள் கூட்டம் அங்க இருக்கு? சுற்றுலா பயணிகள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்கிறாங்க?
அதாவது நந்தா, ஆங்கில புத்தாண்டையொட்டி பிச்சாவரம் சுற்றுலா மையத்தை வந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வருகை புரிந்து தற்போது படகு சவாரி செய்து மகிழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரடி காட்சி வந்து இப்ப நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வந்து பிச்சாவரம் சுற்றுலா மையம் அமைஞ்சிருக்கு. இங்கு வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் வந்து அலையாத்தி காடுகள் இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கு சுற்றுலாத்துறை மற்றும் வனத்துறை சார்பில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து அலையாத்தி காடுகள் அழகை வந்து ரசித்து சென்று வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில இன்று ஆங்கில புத்தாண்டையொட்டி, புத்தாண்டு பிறப்பையொட்டி வந்து அதிக அளவு சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை புரிந்திருக்காங்க. அவ்வாறு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் வந்து படகு சவாரி செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்து கட்டணங்கள் செலுத்தி ரசீதுகளை பெற்று அலையாத்தி காடுகள் நடுவே படகு சவாரி செய்து அழகை ரசித்து வந்துட்டு இருக்காங்க. வழக்கத்தை விட இன்று அதிக அளவு சுற்றுலா பயணிகள் இன்று வருகை புரிந்திருக்கிறதா வந்து படகு சவாரி செய்யும் நேரத்தை வந்து அதிகரிக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகளும் தற்போது கோரிக்கை வைத்திருக்காங்க. இதற்கு வனத்துறையினர் அனுமதி அளித்த படகு சவாரி செய்யும் நேரத்தை வந்து மாலை 5:40 மணியிலிருந்து 6 மணி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கு. நந்தா.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரசன்னா. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் விடுமுறை தினத்தை ஒட்டி சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளித்து புத்தாண்டை கொண்டாட ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இதமான சூழலில் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் குடும்பத்தினர் நண்பர்களுடன் இணைந்து உற்சாக குளியல் போட்டனர். கொடைக்கானலில் புத்தாண்டை கொண்டாட குவிந்த சுற்றுலா பயணிகள் அடர் பனிமூட்டத்தில் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். ரம்மியமான சூழலுக்கு நடுவே பிரையன் பூங்காவை கண்டு ரசித்த மக்கள் வெள்ளி நீர்வீழ்ச்சி, பைன் காடுகள், குணா குகை உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று செல்ஃபி மற்றும் புகைப்படங்களை எடுத்துக் கொண்டனர். ஜப்பானின் மேற்கு கடலோர பகுதியில் 7.6 என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து கடலோர மாகாணங்களில் சுமார் 1.5 மீட்டர் உயரத்துக்கு சுனாமி அலைகள் ஏற்பட்டன. ஜப்பானின் மத்திய பகுதியில் உள்ள இஷிகாவா மாகாணத்தில் நோட்டோ என்ற இடத்தில் அந்நாட்டு நேரப்படி அதிகாலை 4 மணி அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 7.6 பதிவானது. இதைத் தொடர்ந்து 4 ரிக்டர் அளவுக்கு மேலாக 21 நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டன. இதனால் கட்டிடங்கள் குலுங்கி சரிந்து விழுந்தன. தேசிய நெடுஞ்சாலைகள் பிளந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அலறி அடித்து வெளியேறிய மக்கள் திறந்த வெளிகளிலும் சுரங்க ரயில் பாதைகளிலும் தஞ்சமடைந்தனர். சுமார் 33,500 குடும்பங்கள் மின்சாரம் இழந்து தவித்து வருகின்றனர். ஜப்பானின் பிரதான தீவான ஹொன்ஷுவின் ஜப்பான் கடலோரம் உள்ள டோயாமா, இஷிகாவா, நிகாடா மாகாணங்கள் நிலநடுக்கத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன.
これやばい、これやばい、これやばい、やばい、本当やばい、本当やばい。
நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானின் இஷிகாவா, நிகாடா, டோயாமா மாகாணங்களின் கடலோர பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து அப்பகுதிகளில் இருந்து மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். டொயாமா, இஷிகாவா மாகாணத்தில் உள்ள வாஜிமா துறைமுகம் உள்ளிட்ட இடங்களில் சுமார் 1.5 மீட்டர் உயரத்துக்கு சுனாமி அலைகள் தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஷிகாவா, நிகாடா, டொயாமா, நாகோனா மாகாணங்களில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 5 மீட்டர் உயரத்திற்கு சுனாமி அலைகள் எழக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா, வடகொரியா, செர்பியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அவசர கட்டுப்பாட்டு அறையை ஜப்பானில் இந்திய தூதரகம் திறந்துள்ளது. உள்ளூர் அரசின் அறிவுரைகளை ஜப்பான் வாழ் இந்தியர்கள் பின்பற்ற அறிவுறுத்தியுள்ள மத்திய அரசு உதவி எண்கள், மின்னஞ்சல் முகவரிகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜப்பானில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட ஜப்பானின் வஜிமா நகரில் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் நிலநடுக்கத்தால் இந்த தீ விபத்து ஏற்பட்டதா என்ற ஒரு கோணத்தில் விசாரணையானது நடந்து வருகிறது. 7.6 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இஷிகாவா மாகாணத்தில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கொழுந்துவிட்டு எரிந்து வரக்கூடிய நிலையில் தீயை அணைக்க கடும் போராட்டமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.